Praise Lord brothers and sisters, கர்த்தர் ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் இந்த வார்த்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் முப்பத்தி மூன்றாவது சங்கீதம் ஒன்பதாவது வசனம். அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். அன்பு தேவ பிள்ளைகளே, ஏசப்பா சொன்னா ஆகும், அவர் சொல்ல கட்டளையிட நிற்கும். பாருங்க, செங்கடலை ரெண்டாக பிளக்க, நீங்க பைபிள் எடுத்து தியானிச்சீங்கன்னா செங்கடலை வருது, அதை ரெண்டா பிளக்கிறது செய்யறாரு. பல லட்சம் தன்னுடைய ஜனங்களை காப்பாத்துறாரு. யோசிச்சு பாருங்க தேவப்பிள்ளை, ஒரு செங்கடலை இரண்டாக பிளக்க எந்த அதிகாரமும் யாருக்கும் கொடுக்கப்படல. நம்மளை படைச்ச ஆண்டவர் கொடுக்கப்பட்டு பாருங்க. வேதத்தில் பாருங்க, அநேக அற்புத அடையாளங்களை பாத்தீங்கன்னா நீங்க பைபிள் வாசிக்கிறவங்கன்னா நல்லா தெரியும், எவ்வளோ அற்புதங்களை செய்கிறாரு. ஆனா நம்ம நினைக்கிறோம் என்னன்னா, என்னுடைய வாழ்க்கையில இதுதான் பிரச்சனை. ஏன் சில சொல்லுவாங்கல்ல, எனக்கு சில பிள்ளைங்க சொல்லுவாங்க, எனக்கு மெமரியில எதை படிச்சாலும் நிக்க மாட்டுது. சில பெற்றோர் சொல்லுவாங்க, பிள்ளைகள் இது எதுக்குமே தேராத கேஸ், இது ஒண்ணுத்துக்குமே உதவாது, இது படிக்கவே லாய்க்கு இல்லை அப்படிலாம் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட பிள்ளைங்களாம் எதிர்காலத்தை பயங்கரமான காரியங்களை செய்து, ஹல்லேலூயா, நல்ல நல்ல காரியங்களை செய்து. அதனால யாரையும் இவங்களால முடியாது, அவங்களால நடக்காத முடியாது இப்படிலாம் பேசவே கூடாது. ஏன்னா அவங்க மனசு ஒடிஞ்சு போயிருவாங்க. அதனால எல்லாரும் ஃபெய்த்தான விசுவாச வார்த்தையை சொல்லி பிள்ளைகளை, அது நொந்து போய் இருக்கிற பிள்ளைகளையும் நம்ம தாய் தகப்பன் என்ன செய்யணும், தூக்கி விடணும். நம்ம ஒரு நண்பர் வந்து ஒரு ஃப்ரெண்டு இருக்கிறான், அவன் பிசினஸ்ல லாஸ் ஆகி இருக்கிறான், ஏன்னா அவனால எழும்ப முடியாதுன்னு இருந்தாலும் ஆண்டவரால கூடும், ஆண்டவரால் கூடாத காரியம் ஒண்ணுமே இல்லை. பாருங்க, அவரால் சந்திரனும் சூரியனும் அவர் என்ன செய்யறாரு, அப்படி நிக்க விட்டுறாருன்னா நிக்க விட நிக்கும். ஏன்னா அவர் நம்மளை படைத்த ஆண்டவர். நம்மளை படைத்த ஆண்டவரால் கூடாத காரியம் ஒண்ணுமே இல்லை. தேவப்பிள்ளை, வெறும் பேப்பர்னு நம்ம நினைச்சோம்னா, நான் அடிக்கடி சொல்லியிருப்பேன், வெறும் பேப்பர் தானே, ஒரு நியூஸ் பேப்பர்னு காத்துல பறந்து இருக்குன்னு நினைப்போம். ஆனா திடீர்னு பார்த்தா நீங்க மெட்ராஸ் வேற ஏரியால பாத்தீங்கன்னா நல்ல நூல் எல்லாம் பயங்கரமா விட்டு பட்டம் விடுவாங்க, கிலோமீட்டர் கணக்குல பட்டம் போகும். அது என்னதுன்னா வேஸ்ட் பேப்பர்னா நினைச்சது அங்க போயிடும். அதே மாதிரி இந்த நாட்களை எல்லா யாரையாச்சும் ஒரு ஆள் நம்ம இதெல்லாம் தேராது, இதெல்லாம் மேல எலும்புமான்னு நினைப்போம், அவங்க பெரிய லெவல் ஆயிருவாங்க. அதனால யாருமே நம்ம குறை சொல்லக்கூடாது. ஏசப்பா நினைச்சா அவர் என்ன செய்வாரு, எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிற தேவன். யாரையுமே இவங்க எளிமை, இவங்கெல்லாம் இவங்க உயர முடியுமா? யோசிச்சு பாருங்க. இந்த நாட்களை பெரிய பெரிய கோடா கோடி ஸ்வரங்கள்லாம் பார்த்தா ஒரு காலத்துல ஆக்கர் பறக்குருவாங்க சொல்லுவாங்கல்ல, இரும்பு ரோட்டோரத்துல, இந்த ரோட்டோரத்துல சாக்கடை ஓரத்துல ஆக்கர் பறக்கிட்டு தெரிஞ்சவங்களாம் பெரிய பெரிய காலேஜ் வச்சவங்க கூட இருக்காங்க. அல்லையா? ஏன்னா பெரிய பெரிய கோடீஸ்வரன் அவங்க இருக்கிறாங்க. ஏன்னா ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ்ல அவங்கள யாராவது ஒரு ஆளுக்கு ஹெல்ப் மூலியமாட்டி என்ன செய்யறாங்க, நல்லா படிக்க வைக்கிறாங்க, நல்ல நிலைமையில கொண்டு போறாங்க. அதே மாதிரி பாருங்க, ஸ்கூல் படிக்கிற சில பிள்ளைங்களாம் அனுதினம் போச்சு ஒரு கூலி வேலைக்கு போயிட்டு அந்த கூலி வேலை கிடைக்கிற அந்த காசை வச்சு அவங்க ஒவ்வொரு ஒவ்வொரு அந்த காலேஜ்ல சரி ஸ்கூல்ல படிப்புக்கு தேவையான காரியங்களை அவங்களே அவங்களே சம்பாதிச்சு அவங்களே படிக்கிறாங்க. அப்படிப்பட்ட பிள்ளைங்கள்லாம் அவங்க ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் மேல வரும்போது அதுக்கு வெயிட், அந்த அந்த ஒவ்வொரு காசுக்கு அருமை அவங்களுக்கு தெரியுது. ஆனா தெரியாத பிள்ளைகளை ஒண்ணும் செய்ய முடியாது. ஆனா என்ன ஒண்ணு புரிஞ்சுங்க, ஆண்டவர் நினைச்சா எப்படிப்பட்ட அவங்க ஒரு நீங்க மெட்ரா நீங்க வந்து ஆபிரகாம் நீங்கள் அமெரிக்கா ஜனாதிபதி யோசிச்சு பாருங்க. அவர் ஒரு ஏழை குடும்பத்துல பிறந்த ஒரு மனுஷன், அவர் பெரிய ஜனாதிபதியாக மாறினாரு. இதெல்லாம் என்னன்னா கடவுளுக்கு ஒரு அனுக்கிரகம். ஆனா பெரிய கோடீஸ்வர இடத்துல இருந்து பிச்சைக்காரர்களாக கீழே இறங்கின அநேக ஜனங்கள் இருக்காங்க. ஏன்னா தன்னுடைய பிள்ளைகள் நல்லா படிக்காதனால, தன்னுடைய பிள்ளைகள் குடி போதை பழக்க வழக்கங்கள், கெட்ட பழக்கங்கள், இதனால அவங்க சொத்தை வித்து எல்லாத்தையும் வித்து அதனால எங்கன்னா பிள்ளைகளை என்ன செய்யறாங்க, வாடகை வீட்டுல போய் இருக்கிற பிள்ளைங்களுக்கு இடவழியிலே தற்கொலை பண்ணி சாகுது. இந்த சூழ்நிலை எல்லாம் இருக்குது. அதனால எந்த மனுஷனையும் யாரும் ஒண்ணும் சொல்ல முடியாது. ஏன்னா ஏசப்பா என்ன சொல்றாரு அந்த வார்த்தை, அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையின் இடம் நிற்கும். ஆண்டவர் நினைச்சா எப்பேற்பட்ட சூழ்நிலையும் மாற்றி அமைக்க முடியும். என்னுடைய சூழ்நிலை யாரு நினைச்சாலும் கடவுளே வந்தாலும் எனக்கு இதுல ஒரு விடுதலை கிடைக்காது அப்படி மட்டும் நினைக்காதீங்க. ஏசப்பா எனக்கு இதுல ஒரு விடுதலை கொடுங்கன்னு சொன்னீங்கன்னா, ஏசப்பாவை தேடுனா ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். ஏன்னா அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். அவர் யாருன்னா தாய் போல தேற்றி தந்தை போல ஆற்றுகிறவர், மலை போல துன்பம் வந்தாலும் பனி போல உரியட செய்கிற ஆண்டவர். என் வாழ்க்கையில இதோட முடிஞ்சு போச்சு நீங்க ஒரு காலம் நினைக்க கூடாது. இந்த செய்தியை பார்க்கிற பார்த்து கேட்கிற உங்களை தான் சொல்றேன். எப்பேற்பட்ட சூழ்நிலையா இருந்தாலும் அது மலை போல இருக்கு, ஏன்னா அடுத்த செகண்ட் உங்களால முடியவே முடியாது, இது நடக்கவே நடக்காது, இது கூடாத காரியம் சொன்னா எங்கெல்லாம் நீங்க இனி முடியாதுன்னு சொல்றீங்களோ அந்த ஸ்டெப்ல இருந்து தான் ஆண்டவர் ஒன்னால் முடியாத காரியம் உண்டு, இனிதான் அவரு தொடங்கி வைப்பார் உங்க வாழ்க்கையை. ஹல்லேலூயா. அதனால முடிந்ததை முடிஞ்சு போச்சு, அதே நினைக்காதீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிஞ்சு போச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த வருஷத்துக்குள்ள என் தேவன் விடுவிக்க வல்லவர், எனக்கு ஒரு அற்புதத்தை செய்வான்னு சொல்லி ஏசப்பாட்ட ஜெபிங்க. அவர் உங்களுக்கு நல்ல ஒரு விடுதலை கொடுத்து நல்ல ஒரு அனுக்கிரகமான ஒரு காரியங்களை கொடுத்து உங்களை ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கைக்குள்ள கொண்டு போவாரு. எவ்வளவு போராட்டம் வந்தாலும் அந்த போராட்டத்துக்காக ஏசப்பாவை தேடுங்க. மனுஷனை நம்பி போனீங்கன்னா நிறைய நேரம் ரொம்ப நீங்க அதிகமாக வெக்கப்பட வேண்டியிருக்கும், நீங்க கைவிடப்பட வேண்டியிருக்கும். அதனால ஆண்டவர் தேடுங்க, ஆண்டவர் உங்களை உதவி செய்வார். என் ஆண்டவர் சமூகத்தை ஜெபிப்போமா? ஜெபம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். ஆண்டவரே, இந்த வாக்குத்தத்த வசனப்படி இந்த நாட்கள் இந்த செய்தியை பார்த்து கேட்டுக்கொண்ட தேவ பிள்ளைகள் வாழ்க்கையில அவங்க என்ன எப்பேற்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும் அந்த சூழ்நிலையை மாற்றி அவங்க வாழ்க்கையில ஒரு மேன்மை கொண்டு வந்து ஆசீர்வதிப்பீராக என்று மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.